எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சக்தி என்ன, அது எப்படி வேலை செய்யுதுங்கிற ஒரு ஆழமான ரகசியத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். யோசிச்சு பாருங்களேன், எல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்கும். நல்ல வேலை, சந்தோஷமான குடும்பம், பிசினஸ்ல லாபம்னு. ஆனா திடீர்னு எல்லாம் தலைக்கீழா மாறிடும். ஏன் இப்படி நடக்குது? திடீர்னு வர்ற இந்த சரிவுக்கு என்னதான் காரணம்? இது நம்ம எல்லாருக்குமே எப்பவாவது தோணிருக்கும். இயல்பா நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா நாம என்ன பண்ணுவோம்? நம்ம கண்ணுக்கு தெரியாத எதிரி யாரு, நமக்கு எதிரா யார் சதி செய்றாங்க, யார் கண் வச்சாங்கன்னு ஒரு வில்லனை வெளியே தேட ஆரம்பிப்போம். ஒரு துப்பறியும் கதை மாதிரி நம்ம பிரச்சனைக்கு காரணம் வெளியே இருக்குன்னு நம்புவோம். ஆனா நாம தேடுற இந்த மர்மத்துக்கான முதல் க்ளூ நம்மளோட ஒரு பழமையான தமிழ் பழமொழியிலேயே இருக்கு. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதாவது நமக்கு வர்ற கஷ்டமோ சந்தோஷமோ அதுக்கு மத்தவங்க காரணம் கிடையாது. அப்போ நாம தேடுற வில்லன் வெளியே இல்லைங்கிறது உறுதியாகுது இல்லையா? ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்ட் தான். இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. நம்ம வாழ்க்கைய ஆட்டி படைக்கிற, நம்ம வெளியே தேடிட்டு இருக்கிற அந்த பவர்ஃபுல்லான வில்லி வேற எங்கேயும் இல்ல, நமக்குள்ளதான் இருக்கா. அந்த வில்லி யாருன்னா நமக்குள்ள இருக்கிற உயிராற்றலான பராசக்தி தான். சித்தர்கள் அவளை கர்மாவின் ராணின்னு சொல்றாங்க, ஒற்றை அணுன்னு சொல்றாங்க. அவ ஒரு கெட்ட சக்தி கிடையாது, நம்மள இயக்குற நம்மளோட அடிப்படை உயிர் சக்தி அவதான். சரி, இந்த சக்தி ஏன் இப்படி ஒரு வில்லி மாதிரி நடந்துக்குது? இத புரிஞ்சிக்க அவளோட ஒரு ப்ரொஃபைல் மாதிரி பார்க்கலாம் வாங்க. இந்த மூல ஆதாரம் அவளை பத்தி ஒரு டீட்டெயிலான ஃபைலே கொடுத்திருக்கு. வாங்க, கர்மாவின் ராணிய இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, அவளோட இருப்பிடம் நம்ம அண்ணாக்கு மேல நடு மூலையில இருக்காம். அவளோட வாகனம் சிம்ம வாகனம்னு சொல்றாங்க. ஆனா அது ஒரு மிருகம் இல்ல, கேசரி முத்திரைன்னு சொல்லப்படுற ஒரு யோக டெக்னிக். அவளோட ஒரே நோக்கம் நம்ம கர்மால சிக்கியிருக்கிற ஆன்ம துகள்களை விடுவிக்கிறது தான். ஒரு கேரக்டரை அனலைஸ் பண்ற மாதிரி இருக்குல்ல? ஓகே, அவ யாருன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அடுத்ததா அவளோட சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது, அவளோட நீதி எப்படிப்பட்டதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றாங்க. கர்மாங்கிறது ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி தான். ஒரு அவுட்புட் வருதுன்னா அதுக்கு ஒரு இன்புட் கண்டிப்பா இருந்தே ஆகணும். நாம இன்னைக்கு அனுபவிக்கிற ஒவ்வொரு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் ஒரு காரணம் நம்மளோட கடந்த காலத்துல இருக்கு. அப்போ இந்த இன்புட்டுக்கான அவுட்புட் எப்போ வரும், நம்ம கர்ம கணக்குகள் எப்போ தீர்க்கப்படும், அதை முடிவு பண்றது தான் இந்த தசா காலங்கள். ஜோதிடத்துல இந்த கிரகங்களோட ஆதிக்க காலங்கள் பல வருஷங்கள் நீடிக்கும். ஒருத்தரோட நல்ல நேரமோ கெட்ட நேரமோ பெரும்பாலும் இந்த தசா காலங்கள்ல தான் வெளிப்படும். நம்ம வாழ்க்கை ஏறும்போதும் இறங்கும்போதும் நம்ம மனநிலை எப்படி மாறுதுன்னு பாருங்க. நல்லா இருக்கும்போது எல்லாம் ஏன் திறமை, நான் கெட்டிக்காரன்னு ஆணவமா இருப்போம். ஆனா கஷ்டம் வந்தா மட்டும் ஐயோ எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, யாரோ சூனியம் வச்சுட்டாங்கன்னு வெளியே வில்லனை தேடுவோம். இந்த ரெண்டு கணக்கையும் கர்மாவின் ராணி சரியா பேலன்ஸ் பண்றா.
ஆக ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். நாம வெளி எதிரிகள்னு நினைச்சு சண்டை போட்டுட்டு இருக்கிற ஆளுங்க இருக்காங்களே, அவங்க உண்மையில நம்மளோட கர்ம கணக்க சரி செய்ய நமக்குள்ள இருக்கிற இந்த ராணி அனுப்புன ஏஜென்ட்ஸ் தான். நாம தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற மாதிரி வெளியே எதிரிய தேடிட்டு இருக்கோம். ஐயையோ, அப்போ இந்த உள்சக்தியை எதிர்த்து சண்டையே போட முடியாதா? அப்போ என்னதான் பண்றது? அதுக்கும் ஒரு வழி இருக்கு. அந்த உள்சக்தியோட இணக்கமா போறதுக்கான ரகசியங்கள் என்னன்னு அடுத்து பார்க்கலாம். அந்த தீர்வை புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல இந்த வ அப்படிங்கிற வார்த்தைய பார்ப்போம். வ அப்படின்னா நம்மளோட வெளிமனம். இதுக்கு காத்து தான் தத்துவம். அடுத்ததா சி. இது யாருன்னு உங்களுக்கு இப்பவே தெரிஞ்சிருக்கும். ஆமா, நாம இவ்ளோ நேரமா பேசிட்டு இருக்கிற அதே கர்மாவின் ராணிதான், நம்மளோட உள் உயிராற்றல். இதுக்கு நெருப்பு தான் தத்துவம். இப்போ இந்த ரெண்டையும் ஒன்னு சேருங்க. வா என்கிற வெளிமனதையும் சி என்கிற உள் உயிராற்றலையும் இணைக்கிற பயிற்சி தான் வாசியோகம். அப்போ நம்மளோட வழி அந்த வில்லிய ஜெயிக்கிறது இல்ல, அவ கூட ஒன்னு சேர்றது தான். காளி மாதிரி உக்கிரமான தெய்வங்கள் நாக்க வெளியே நீட்டிட்டு இருக்கிற படங்களை நாம பார்த்திருப்போம். அது வெறும் கோபத்தோட அடையாளம் மட்டும் இல்லையா, அது கேசரி முத்திரைங்கிற ஒரு பெரிய யோக ரகசியத்தோட குறியீடு. அந்த உள் சக்தியோட இணையறதுக்கான ஒரு ரகசிய வழி அது. சரி, இப்ப உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிற சில பொதுவான ஆனா ரொம்ப முக்கியமான கேள்விகளுக்கு வருவோம். விதியை வாத்த முடியுமா? இது நாம திரும்ப திரும்ப கேட்கிற ஒரு கேள்வி. நம்ம புத்திசாலித்தனத்தால நம்ம விதிய மாத்தி எழுத முடியுமா? பதில் ஆம், முடியும் என்பதுதான். ஆனா இங்க மதினா வெறும் புத்திசாலித்தனம் இல்ல, மனம். எப்போ நம்ம மனம் உள்ள இருக்கிற உயிராற்றலோட ஒண்ணு சேருதோ அப்போ நாம நம்ம ஆன்மாவோட நோக்கத்தோட இணையறோம். அதுதான் விதியை வெல்றதுக்கான உண்மையான வழி. இது ஒரு $1 மில்லியன் கேள்வி. கெட்டவங்க எல்லாம் நல்லா வாழ்றாங்க, ஆனா ஒரு தப்பும் பண்ணாத நல்லவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க? இது என்னங்க நியாயம்?
இதுக்கு ஆதாரம் சொல்ற பதில் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். கெட்டவங்க அவங்களோட போன ஜென்மத்து புண்ணிய பேலன்ஸ இப்போ செலவு பண்ணிட்டு இருக்காங்க. நல்லவங்க அவங்களோட பழைய பாவ கணக்க இப்போ கஷ்டப்பட்டு தீர்த்துட்டு இருக்காங்க. கர்மாவின் ராணி ஒரு பக்கா அக்கௌண்டன்ட் மாதிரி கணக்க சரியா பேலன்ஸ் பண்றா.
கடைசியா ரொம்பவே சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வி. ஒரு நோய் கர்மா சம்பந்தப்பட்டதா இருந்தா அத மாடர்ன் மெடிசினால உண்மையிலே சரி பண்ண முடியுமா? இதுக்கு நேரடியான ஒரு பதில சொல்றதை விட இந்த ஆதாரம் நம்மகிட்டயே ஒரு கேள்வியை வைக்குது. ஒரு நோய்ங்கிறது நமக்குள்ள இருக்கிற அந்த கர்மாவின் ராணி நமக்கு கத்துக் கொடுக்குற ஒரு பாடம்னா, நம்ம மாத்திரை மருந்து சாப்பிட்டு எதை குணப்படுத்துறோம்? அந்த நோயையா இல்ல அந்த பாடத்தையவா? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு இந்த விளக்கத்தை முடிக்கிறேன். யோசிச்சு பாருங்க.